நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு. எங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு நடக்க இருந்த ஆசிரியர் தகுதி தேர்வு காலை 10 மணிக்கு தொடங்க இருந்த நிலையில் 10 மணிக்கு முன்பாக வாட்ஸ்அப்பில் வினாத்தாள் கசிந்திருக்கு. அதை அடுத்து ஒரு 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வினாத்தாள் கசிந்த ஒரு காரணத்தினால தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த தேர்வை ஒரு 13.5 லட்சம் பேர் எழுத காத்திருந்த நிலையில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. தேர்வு ரத்து செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் மறுதேர்வு வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அங்கே மறுதேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்வு கட்டணம் வந்து மீண்டும் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா எத்தனையோ முறைகேடுகள் நடந்திருக்கு. தேர்வுகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2 தேர்வுகள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனால் வந்து மறுதேர்வு வைக்கும்போது புதிதாக விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலையில் விண்ணப்ப கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த காலங்களில் டிஆர்பியில் கூட பாலிடெக்னிக் தேர்வுலாம் வந்து முறைகேடு நடந்து அதுவும் நீதிமன்றமே வந்து இது போன்ற சம்பவத்தை வந்து அவலமாக பார்த்தது. சரிங்களா? ஏன் தேர்வில் முறைகேடு நடந்தும் ரத்து செய்யப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றம் எழுப்பியிருந்தது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையெல்லாம் கேட்டிருந்தது. இந்த விஷயத்தை வந்து நான் வந்து சுட்டி காட்ட விரும்புகிறேன். யூபியில் முறைகேடு நடந்ததை அடுத்தும் தேர்வு ரத்து செய்யப்பட்டது பிறகும் விண்ணப்பதாரர்கள் மீண்டும் தேர்வு கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. நன்றி.